Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய புதினா சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி வந்து எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேனை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வந்து கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ அடுத்ததாக வந்து சட்னிக்கு தேவையானதை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான புதினா கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதெல்லாம் நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை இது கூட சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பச்சை மிளகாய், இஞ்சி துண்டு, புளி இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து கால் மூடி துருவன தேங்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சிருக்கிற அந்த கொத்தமல்லியையும் சேர்த்து விட்டு ஒரு நிமிஷம் போல் வதக்கிட்டு இது கூடவே வந்து புதினாவையும் சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. புதினா வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி வச்சதை நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் வந்து மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்ததாக வந்து நம்ம வேறு ஒரு பவுலுக்கு இதை மாற்றி வச்சுக்கலாம். புதினா சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை அடுத்ததாக வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். நான் ஏற்கனவே வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பட்டை மிளகாய் போட்டு தாளித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியான புதினா சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.